செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த அகரம் தென் ஊராட்சி தலைவர் ஜெகதீஸ்வரன் பொதுவெளியில் மக்களை கடுமையாக பேசும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடிப்படை வசதிகள் குறித்து ஜெகதீஸ்வரனிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா திறப்பு விழாவின் போது மக்கள் எங்களுக்கு சிசிடிவி வேண்டாம், அடிப்படை வசதிதான் வேண்டும் என கோரிக்கை விடுத்த போது மக்களை ஜெகதீஸ்வரன் கடுமையாக பேசியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
சொல்லுங்கண்ணா, ரோடு எங்க ஊர் தலைவர் நீங்க தானே? எங்க ஊர் தலைவர் தானே? எங்க ஊர் தலைவர் தானே? நீங்க ரோடு போட மாட்டேன்னு இப்ப சொன்னீங்களே, அதை சொல்லுங்கண்ணா. இப்ப நீங்க தானே தலைவர்? ஆமா, பேசுனா பேசுனா இவரை வந்து அந்த எதனா ஒரு பேர் கட்ட பஞ்சாயத்து நேரம் பேசினீங்க. நான் பேசுனா பேச இவ்வளவு நேரம் பேசிருந்தீங்களே, இவ்வளவு நேரம் பேசிருந்தீங்களே, பேசுங்கண்ணா.
நான் பேசுறேன், இரு. நான் பேசுறேன். ஃபர்ஸ்ட் நீ மதிப்பு கொடுக்குறீங்களா? கவுன்சிலர் நீ மதிப்பு கொடுக்குறீங்க.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தேவாங்கபுரம் பகுதியில் கிணற்று நீர் முழுவதும் சாயக்கழிவு நீர் கலந்தது குறித்து ஆய்வு நடத்திய அதிகாரிகள் கிணற்று தண்ணீர் குடிப்பதற்கு உகந்தது அல்ல என்று தெரிவித்துள்ளனர். சாதாரணமாக குடிநீரானது வேதித்தன்மை 150 முதல் 200 வரை இருந்தால் மட்டுமே அதனை குடிக்க முடியும் என்ற நிலையில் இங்கு சேகரிக்கப்பட்ட மாதிரி குடிநீரில் வேதித்தன்மை 820 முதல் 850 வரை காணப்பட்டதால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட பகுதியை சுற்றிலும் சாயப்பட்டறைகள் ஏதும் இல்லாத நிலையில் சாயக்கழிவு நீர் கிணற்று நீரில் கலந்தது எப்படி என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. திருவள்ளூர் வரதராஜபுரத்தில் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்ததால் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கனமழையால் பூந்தமல்லி அடுத்த வரதராஜபுரம் குடியிருப்புகளில் மழை வெள்ளம் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டனர். மேலும் மழை நீருடன் கழிவு நீரும் கலந்திருப்பதாக கூறி சாலையில் போராட்டம் நடத்தினர். கல்வராயன் மலை பகுதி மக்களிடம் அவர்கள் வசிக்கும் இடத்தை காலி செய்ய கோரி மிரட்டுவதாக பரபரப்பு புகார் எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலையில் மலைவாழ் மக்கள் அனுபவித்து வந்த இடத்தை காலி செய்ய கோரி தனிநபர் மிரட்டல் விடுப்பதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தங்களுக்கு சொந்தமான இடத்தை தங்கள் பெயரில் பட்டா மாற்றம் செய்ய வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.